அக்ரிமெண்ட் பத்திரம், கிரைய ஒப்பந்த பத்திரம். அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது என்னன்னா, இடத்த விற்பவர் இடத்த வாங்குறவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு நிலத்தை பார்த்த உடனே கிரயம் பண்ணிட முடியாது, அதுக்கு ஒரு கால அவகாசம் வேணும். ஒரு டோக்கன் அட்வான்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதை கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு ஒரு அட்வான்ஸ் பண்ணுவாங்க. அந்த அட்வான்ஸ் தொகைக்கு ஒரு அக்ரிமெண்ட் பண்ணுவாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த அக்ரிமெண்ட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை விற்கிறவர் வாங்குறவர் அவங்களுடைய பேர் அட்ரஸ் எல்லாம் இருக்கும். எப்படி சொத்து பாத்தியப்பட்டது, எவ்வளவு கால அட்வான்ஸ் எவ்வளவு, மொத்தம் பேசின தொகை எவ்வளவு, மீதி எவ்வளவு கால அவகாசத்தில் இந்த தொகையை மீதி தொகையை கட்டி நான் கிரயம் பண்ணிக்கிறேன், நீங்க கிரயம் பண்ணலன்னா என்ன விளைவு நடக்கும், கிரயம் பண்ணி கொடுக்கலன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. நீங்க ஒரு சொத்தை வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்கன்னா இந்த அக்ரிமெண்ட் பத்திரங்கிறது குறிப்பா அவசியமானது. ஏன்னு கேட்டால் இந்த அக்ரிமெண்ட் தான் உங்களுக்குள்ள நடந்த பரிவர்த்தனைகள் பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு ஆதாரம். ஏன்னா நம்ம நிறைய சூழ்நிலைகள், நிறைய வேலையில் இருப்போம், நிறைய மறந்துடுவோம். நமக்கு என்ன பேசணும், எவ்வளோ டைம் பேசணும்னு யாராவது ஒருத்தர் மாற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த இடத்துல இந்த பேப்பர் எடுத்து பார்க்கும் பொழுது, ஆகா நம்ம இப்படி கரெக்டாக தான் பேசியிருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அல்லது நம்ம க பேசுனது கரெக்டு, நம்ம தான் தவறாக நினச்சிக்கிட்டோம்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்களுக்குள்ள மனச்சங்கடங்கள் வராமல் இருக்கும். அப்போது ஒரு வியாபாரம் அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இதை வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா இந்த மாதிரி முத்திரைத்தாள் வாங்கி அதில் டாக்குமெண்ட்டை கொடுத்து சரியான விவரங்களை ஃபில் பண்ணி சொத்து வரத்தெல்லாம் பண்ணிக்கணும்.